திமுகவின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு குப்பையுடன் ஸ்டாலின் என பெயர் வைத்தால்தான் சரியாக இருக்கும் என கடிந்துரைத்துள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மதுரையில் உள்ள பத்து தொகுதிகளிலும் கெத்தாக இரட்டை இலை மலரும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இந்த ஆட்சியினுடைய லட்சணம் தான் இந்த குப்பையிலே தூக்கி எறியப்படுகிற ஒரு நிலை. இது உங்களோடு ஸ்டாலின் இல்லை, குப்பையோடு ஸ்டாலின் என்று தான் இதற்கு பெயர் வைத்தால் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சூளுரை ஏற்றிருக்கிறார்கள். இருநூற்றி பத்து தொகுதிகளிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெற இருக்கிறது இந்த கூட்டணி. அதில் மதுரை மாவட்டத்திலே பத்து தொகுதிகளிலும் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே எப்படி இரட்டை இலை மலர்ந்ததோ அதே போன்று வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் அரியணை அமர வேண்டும் என்று பத்து தொகுதிகளிலும் கெத்தாக இரட்டை இலை மலர்வதற்கு மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்.